ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. அரவணைப்பின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய திருச்சபையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. உம்முடைய அன்னை மரியாவை எங்களுக்கு மரியாவாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அன்பு அம்மாவாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்காக நீர் எங்களுக்காக தந்திருக்கின்ற மரியம்மாக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய எல்லா ஆண்டவரே காலங்களிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசிர்வதித்து எங்களை நிறைவாக ஒவ்வொரு நாளும் உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் செய்த அனைத்து கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அரவணைப்பும் அன்பும் உம்முடைய ஆலோசனையும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தியதற்கு வழிநடத்தப் போவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் என்றும் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. தந்தையே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யும் போது உம்முடைய மனம் எப்படி வேதனைப்படுகின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட தருணத்திலிருந்து நாங்கள் வெளிவருவதற்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும் இயேசுவே. உம்முடைய பரிசுத்தாவியின் துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு உம்முடைய ஆண்டவரே ஞானத்தை எங்களுக்கு தாரும், புரிதலை தாரும். எங்களுடைய மனநிலைகளை நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய மனநிலைகள் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் எப்படி இருக்கும் என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீர் எங்களை ஆள அறிந்தவர். நீர் நாங்கள் கருப்பையில் இருக்கும் போதே நீர் எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை ஒரு ஊழியத்துக்காக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்தம் எங்களுக்கும் தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் என்றும் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாப்பதாக. எந்த ஒரு சாத்தானின் தொல்லைகள், எந்த ஒரு சாத்தானின் திட்டங்கள், சதிகள் எல்லாவற்றையும் நீரே முறியடித்து போடும் அப்பா. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் கடவுளுக்கு எதிராக ஆண்டவரே செயல்படுகின்ற ஒவ்வொரு தீய சக்திகளையும் உம்முடைய ஆவியை கொண்டு அவர்களை ஆண்டவரை முறியடித்தருளும். இந்த சமுதாயம் எப்போதும் ஒரு சுமூகமாக சமுதாயமாகவும் அமைதியோடும் இருப்பதற்கு உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய அரவணைப்பு, உம்முடைய திட்டவட்டமான காரியங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு அறிவும் ஞானமும் உம்முடைய உடல் உள்ள ஆன்ம பலமும் எங்களுக்கு தாரும் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, யாரெல்லாம் தகப்பனே ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு எனக்கு இந்த நோய் இருக்கின்றதே, என்னால் இப்படி இருக்க முடியலையே என்று ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கியருளும். நீரே எங்களுக்காக ஆண்டவரே, சிலுவையில் மரித்தீரே, அந்த சிலுவையில் மரித்ததை தகப்பனே உம்முடைய ஒரு துளி இரத்தம் எங்கள் மேல் பட்டு எங்களை முற்றிலுமாக குணப்படுத்துவதாக. அப்படியாக உம்முடைய பரிசுத்தம் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய ஆடையை தொட்டால் ஒழிய நான் குணமடைவேன் என்று நம்பிக்கையோடு இருந்த அந்த பெண்ணை பார்த்து நீர் நீ குணமாகிவிட்டீர் என்று ஆண்டவரே உமது நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீரே. அப்படியாக இயேசுவே, நாங்களும் உம் சன்னிதானத்தில் ஆண்டவரே நாங்கள் அமர்ந்து உம்மை பார்த்து கேட்கின்றோம். நீரே எங்களுக்கு தக்க தருணத்தில் எங்களுக்கு விடை தாரும் அப்பா. அப்பா, இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வாலிப வயதிலே இயேசுவே ஆண்டவரே, உமக்கு புறம்பாக அவர்கள் எந்த காரியமும் செய்யாதபடிக்கு அவர்களுடைய கை கால்களை தகப்பனே நீரே கட்டி போட்டருளும் இயேசுவே. அவர்களுடைய மன சிந்தனைகள் எல்லாவற்றையும் நீரே ஒருங்கிணைத்து எப்போதும் ஆண்டவரை நல்லதை சிந்திப்பதற்கு, நல்லதை செயல்படுத்துவதற்கு, நற்காரியங்களில் அவர்கள் ஆண்டவரே செயல்படுவதற்கு உம்முடைய ஆசீர்வாதமும் அருளும் என்றும் எப்போதும் அவர்களை சூழ்ந்து இருப்பதாக. அன்பு நேசரே, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே. முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய காலங்களில் தகப்பனே, முதியவர்களான பிறகு என் நிலைமை என்ன என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே புலம்பி தவித்து கொண்டிருக்கின்ற முதியோர்களை நீரே ஆசிர்வதித்து அவர்களுடைய பிள்ளைகள் உண்மையாக அவர்களை தகப்பனை ஏற்றுக்கொள்ளும்படியான மனப்பக்குவத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, அவர்களுக்கு நீரே அன்பாகவும் ஆதரவாகவும் தந்தையாகவும் தாயாகவும் மகனாக மகளாக இருந்து அவர்களை ஆசிர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதல் கூறியருளும். அப்படியாக தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.